ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான சூப்பரான ஒரு sweet செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சம் நெய்யை விட்டுக்குங்க. நெய்யை விட்டுட்டு பாதாம் முந்திரியும் நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்குங்க. இன்றைக்கி ரவையில் ஒரு sweet செய்ய போகிறேன். ரவையில் வந்து நம்ம உப்புமா தான் செய்வோம். உப்புமா அதிக பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி sweet செஞ்சிங்கன்னா சின்ன ரவையும் கோதுமை ரவையும் போட்டு sweet செஞ்சுருக்கேன். அருமையாக இருக்கும். செஞ்சிங்கன்னா பெரியவங்க முதல் சிறியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாதாம் முந்திரியெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து திராட்சையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். தனியாக போட்டு அது பலூன் மாதிரி வெடிக்கிற அளவுக்கு நீங்கள் வறுக்காதீங்க, அது அவ்வளோ நல்லா இருக்காது, பிடிக்காது, தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெயில் மட்டும் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த திராட்சை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பலூன் மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ அதையும் தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுக்கோங்க. இல்லை மிக்சியில் போட்டு கூட இப்போ நல்லா பல்ஸ் மூடில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இது நல்லா பொன் வரவலாக வறுத்து எடுத்துக்கணும். இந்த ஸ்வீட்டுக்கு கலர் கொடுக்கறது அந்த மாதிரி வறுக்கிறது தான். இப்போ பாருங்கள், தேங்காயை நல்லா வறுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அதில் இருக்கிற தேங்காயில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வருது. அப்போது நல்லா வாசனை இருக்கும். தேங்காவை பொன் வறுவலாக வறுக்கும்போது அது நல்லா வாசனை வருது. அது தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் நெய் விட்டு அரை கிளாஸ் ravai, கால் கிளாஸ் வந்து கோதுமை ரவையை போட்டுக்குங்க. ரெண்டும் போட்டு நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கணும். நெய்லேயே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வெள்ளையாக இருக்கக்கூடாது. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் அந்த கலர் நல்லா கொடுக்கும். இப்போ இதுலேயே வந்து இப்போது முக்கால் கிளாஸ் வந்து ravai வந்துருச்சு. ஒரு அரை கிளாஸ் வந்து தேங்காய் துருவல் வந்துருச்சு. மொத்தமே ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. 2.5 கிளாஸ் இல்லை 3 கிளாஸ் கூட நீங்கள் தண்ணி ஊற்றலாம், அதுக்கு மேலே வேண்டாம். இப்போ இந்த தண்ணியை ஊற்றி நல்லா வேகட்டும். ravai நல்லா வெந்தால் தான் நாம் சர்க்கரை போடும்போது கரெக்டாக இருக்கும். வேகிறதுக்கு முன்னாடி சர்க்கரை போட்டிங்கன்னா அது வேகாது. இப்போ 2 ஏலக்காவும் அதிலேயே போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கலர் பார்த்திங்கன்னா கோல்டன் கலரில் இருக்குது. இப்போ உங்களுக்கு சர்க்கரை எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுங்க. நான் இன்றைக்கி கம்மியாக தான் போட்டிருக்கேன், முக்கால் கிளாஸ் தான் போட்டிருக்கேன். நீங்கள் 1, 1.5 வரைக்கும் போட்டுக்கலாம். இனிப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இனிப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து முக்கால் டம்ளர் ravai போட்டதுனால முக்கால் டம்ளர் சர்க்கரை போட்டேன். சர்க்கரை போட்டதும் பார்த்திங்கன்னா எல்லாம் இலகி வருது, இந்த மாதிரி வரும். இப்போ வந்து வறுத்து வச்சுருக்கிற அந்த முந்திரி, பாதாம், தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணும். கலர் பாருங்கள், அப்படியே கோல்டன் கலரில் இருக்கும். ஸ்வீட்டும் நல்லா டேஸ்ட்டு அவ்வளோ. பக்கத்தில் இருக்கவங்களாம் எட்டி பார்த்துட்டு போனாங்க, என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து வாசனை கமகமன்னு அந்த தேங்காய் வறுக்கிற வாசனையே 4 வீட்டுக்கு போகும். அந்த அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுத்து பாருங்கள், குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். மேலே கொஞ்சம் நெய்யை ஊற்றி கொஞ்சம் கிளறி விட்டு எடுத்தீங்கன்னா இந்த அருமையான rava sweet ரெடி. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் மொத மொத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்தினீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து எங்கள் சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது வேறு பவுலில் மாற்றியாச்சு. சூடாக இருக்கும்போது இன்னும் கூட நீங்கள் இலகி வேணும்னா தண்ணி நிறையா விட்டுக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு போதுமாக இருந்தது. செஞ்சு வச்சு ஒரே நாளில் காலி ஆகிடுச்சு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். பாய்.